கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? யோவான் 2ஆம் அதிகாரம் 2ஆம் 3ஆம் வசனம். இயேசுவும் அவருடைய சீஷரும் அந்த கல்யாணத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். திராட்சரசம் குறைவுபட்ட போது இயேசுவின் தாய் அவரை நோக்கி, அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்றார். 9வது வசனம். அந்த திராட்சரசம் எங்கே இருந்து வந்ததென்று தண்ணீரை மொண்ட வேலைக்காரருக்கு தெரிந்ததே அன்றி பந்தி விசாரிப்புக்காரனுக்கு தெரியாததினால் அவன் திராட்சரசமாய் மாறின தண்ணீரை ருசி பார்த்தான். எனக்கு பிரியமான தேவஜனமே, இந்த சம்பவம் நம் எல்லோரும் நன்றாக அறிந்ததுதான். ஆனால் இன்றைக்கும் சற்று வித்தியாசமாய் ஆண்டவர் நம்மோடு கூட இடைப்பட போகிறார். நீங்கள் புரிந்து கொள்ளும் வகையில் ஒரு உதாரணத்துடன் சொல்ல விரும்புகிறேன். ஒரு திருமணத்திற்காக நீங்கள் போகிறீர்கள். பந்தி நடந்து கொண்டிருக்கிறது. உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டு விட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த பந்தி விசாரிப்புக்காரன் அந்த கல்யாணத்தை நடத்துகிற பெண் வீட்டாரிடத்திலோ மணமகன் வீட்டாரிடத்தில் உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டு விட்டது என்று சொல்லுவார்கள். ஆனால் உங்களிடத்தில் வந்து இப்படி உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் நீங்கள் செய்கிற காரியம் என்னவா இருக்கும்? ஒருவேளை நான் ஒரு திருமணத்திற்கு அழைக்கப்பட்டு என்னிடத்தில் இப்படி வந்து சொன்னால் முதலாவது நான் சொல்லுகிற காரியம் என்னவா இருக்கும் தெரியுமா? இதை ஏன் என்னிடத்தில் சொல்லுகிறீர்கள்? திருமணத்தில் கலந்து கொள்ளதான் வந்தேன், நான் திருமணத்தை நடத்தவில்லை. யார் திருமணத்தை நடத்துகிறார்களோ அவர்களிடத்தில் போய் சொல்லுங்கள் என்று சொல்லி இருப்பேன். ஆனால் இங்கே நடக்கிற சம்பவத்தை யோசித்து பாருங்கள். அங்கு குறைவுபட தொடங்கிய போது அந்த மரியாள் யாரிடத்தில் போய் சொல்லி இருக்க வேண்டும் தெரியுமா? யார் அந்த திருமணத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்களோ அவர்களிடத்தில் போய் சொல்லி இருக்க வேண்டும். ஆனால் அவள் ஞானமாய் செய்கிற காரியம் என்ன தெரியுமா? அழைக்கப்பட்ட ஆண்டவரிடத்தில் போய் அவளுடைய குறையை சொல்லுகிறார். இது போல திராட்சரசம் குறைவுபட்டு விட்டது, இதற்கு மேல் என்ன செய்வது என்று தெரியவில்லை என்று அங்கே போய் ஆண்டவரிடத்தில் போய் அவளுடைய குறையை சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, யூதருடைய கலாச்சாரப்படி ஒரு திராட்சரசம் குறைவுபட்டு விட்டதென்றால் அந்த திருமணம் ஒரு இழிவானதாகவே பேசப்படும். அப்படி நடந்துவிடக் கூடாது என்பதில் மரியாள் கவனமாயிருந்தாள். யோசித்து பாருங்கள், அவள் பரிமாற போனவளா என்றால் இல்லை, அவள் அந்த திருமணத்தில் கலந்து கொள்ள போனவள். அவளுக்கு இருந்த அக்கறையை பாருங்கள். அவள் ஆண்டவருடைய பாதத்தில் போய் சொல்லுகிறார். ஒருவேளை அந்த பந்தி விசாரிப்புக்காரர்கள் அந்த வீட்டாரிடத்தில் போய் சொல்லி இருப்பான். ஆனால் இந்த அக்கறை கொண்ட மரியாளோ ஆண்டவரிடத்தில் போய் சொல்லுகிறார். ஆண்டவரிடத்தில் சொன்னதினால்தான் குறைவு நிறைவாய் மாறினது. இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, இன்றைக்கு நீங்களும் மரியாளை போல இருக்க வேண்டும் என்று தான் ஆண்டவர் விரும்புகிறார். மனுஷருடைய மூளைப்படி சில காரியத்தை நாம் செய்யக்கூடாது. நாம் எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஆண்டவரிடத்தில் போய் சொல்ல வேண்டும். நான் பார்த்துக் கொள்ளுகிறேன், அல்லது அவரிடத்தில் சொன்னால் அவர் பார்த்துக் கொள்வார் என்று நாம் மனித மூளை அறிவின்படி ஒரு நாளும் செயல்படக்கூடாது. இங்கே மரியாள் அழகாய் செய்கிற காரியம் என்ன? ஆண்டவரிடத்தில் போய் சொன்னால். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகள், இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட குறைவுகள் காணப்படும் போது, தேவைகள் காணப்படும் போது, அல்லது ஒரு பிரச்சனைக்கு முடிவு வேண்டும் என்று நினைக்கும் போது மனிதர்களிடத்தில் போய் சொல்லுவதை விட்டுவிட்டு, ஒருவேளை உங்களுடைய சூழ்நிலையின்படி பார்த்தால் அவர்கள் தான் சரியா இருக்கும், அவர்களிடத்தில் தான் சொல்லி ஆக வேண்டும். ஆனால் நீங்கள் மனுஷரின்படி பார்க்காதீர்கள். அன்றைக்கு மரியாள் மனுஷ மூளையின்படி யோசித்திருப்பாள், ஆனால் திருமணத்தை நடத்துகிறவரிடத்தில் போய் சொல்லி இருப்பாள். ஆனால் அவள் கலந்து கொண்டவரிடத்தில் போய் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு நீங்களும் ஆண்டவரிடத்தில் போய் உங்களுடைய கவலைகளை எல்லாம் சொல்லுங்கள். அவர் எல்லாவற்றையும் மாற்றுவார். அவர் அழைக்கப்பட்டவர் தான், அவர் கலந்து கொள்ள வந்தவர் தான், அவர் அங்கே அற்புதத்தை செய்வார். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் அவரை அழைக்கும் போது, ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில் நீர் கலந்திடும், என்னுடைய எல்லா காரியத்திலும் நீர் கலந்திடும் என்று நீங்கள் அவரை முன்வைக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையிலும் அவர் அற்புதங்களை அதிசயங்களை மிகவும் திரளாய் செய்வார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.